ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நாங்கள் லேட்டஸ்ட்டாக எங்களோட ட்ரிப்பில் வந்து மூணாறு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். செம்மையான ஒரு பிளேஸு. சம்மருக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மூணாறு போயிட்டு வாங்க. ஸோ அவ்வளவு அருமையாக இருந்தது. வெதர்லேருந்து அந்த கிளைமேட்லேருந்து ஊர் மக்கள் வரைக்கும் ரொம்ப அன்பாகவும் சூப்பராகவும் வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. நம்மளுடைய கேமராமேன் சார் குமார் இருப்பார் பார்த்தீங்களா? ஸோ அவரோட வீட்டில் தான் தங்கிட்டு வந்தோம். சரி ஓகே, இதெல்லாம் வந்துட்டு ஓரமாக வச்சிடுறேனே. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாறுல பொதுவாக எல்லாருமே போனால் அந்த மாத்துப்பட்டி டேமு, இந்த பக்கம் எக்கோ பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் லக்கம் ஃபால்ஸ்ன்னு ரொம்ப வந்துட்டு தெரிஞ்ச ஒரு மாதிரி பழக்கப்பட்ட இடத்துக்கு தான் வந்து அடிக்கடி டூரிஸ்ட்லாம் போவாங்க. நான் இந்த வீடியோவில் ஒரு அன்சீன் அல்லது ஒரு மாதிரி ஒரு தெரியாத அன்எக்ஸ்ப்ளோர்ட் லொக்கேஷன் சொல்ல போகிறேன். இது வந்து பெரிய ஒரு வியூ பாயிண்ட்டோ இல்லை பெரிய ஒரு மலை அப்படியே அப்படி அவ்வளோ அழகாக இருக்குமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. amaran படம் எல்லாரும் பார்த்துட்டு போலீங்களா? அந்த படத்தோட கதைக்களம் படி அந்த கதை காஷ்மீர்ல நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் இல்லைங்களா? ஆனால் நிறைய விஷயங்கள் மூணாறுல அவங்க வந்து காஷ்மீரை மேட்ச் பண்றதுக்காக வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ ராஜ்குமார் நீ ப்ரோ, நீங்க வந்து யார் வேணா ஏற்றலாம், ஆனா வந்துட்டு ஐயம் ஏமாத்த முடியாது அப்படி மாதிரி அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெருசா அவங்க வந்து எதுலையும் ஏமாத்தி எடுத்தாங்களா அவங்க எதாவது சொல்ல. சரி ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், மூணாறுல நாங்க அந்த பிளேஸ் எல்லாம் வந்து விசிட் பண்ணோம். விசிட் பண்ணும்போது தான் வந்து இதே இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேடா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது, அதுக்கப்புறம் நெட்ஃபிளிக்ஸ் ஓப்பன் பண்ணி ஏய் ஏய் இது அதுடா இது இதுடான்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு வீலாக மாதிரி தான் இந்த வீடியோ. ஸோ இதற்கான நாங்கள் பார்த்த வீடியோ எந்த வீடியோ நான் சொல்லிடுறேன். அந்த குறிப்பாக அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஒரு வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேர் டக்குனு மறந்து போச்சே. ஓகே, அந்த வில்லன் அந்த அந்த டெரரிஸ்ட் வந்துட்டு அந்த அந்த பில்டிங்கில் இருப்பார். இவங்கெல்லாம் போய் சர்ச் பண்ணி நம்ம எஸ்கே அவர்கள், அதான் முகுந்த் அவர்கள் வந்து உள்ளே போயிட்டு அவங்கள வந்து கேஷ் பண்ணுவார் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு வீடு செட்டப்பு அதை வந்து நம்ம ஒரு மாதிரி போய் பார்த்தோம். ஸோ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் அதை வந்து உங்களுக்கு நான் அடுத்து ப்ளே பண்ணுறேன். ஓகே, அங்கே ஒரு வீடு தெரியுதா இல்லையா? அதுதான் வந்து இந்த வீடு.
இந்த வீடு தான் அந்த ஓடி போனாங்க amaran.
ஓடி போனாங்களா? யார் போனா அந்த மாதிரி சீன் இல்லையே.
அந்த இல்ல இல்ல ஏ எல்லாத்தையும் காப்பாத்தி மேல போலீஸ் இது ஆக்குவாங்க தெரியுமா?
ஆமா,
அதெல்லாம் இந்த வீட்டு இந்த இதெல்லாம் மக்கள்
ஸோ இதுதான் அந்த கிளைமேக்ஸ் ஷூட் பண்ண இடம்னு சொல்றாங்க.
amaran
இதுதான் அந்த மெயின் வில்லன். இப்படியாமா சிவகார்த்திகேயன் இங்கே தான் நின்னாரா?
ஆ அவனை தூக்கிட்டு போவாங்க இந்த மாதிரி அந்த ஏத்தத்துல இருந்து இப்படி போயிட்டு மேல வந்தோன்னே செத்துருவான். தானே வரீங்களா?
ஓ, அந்த பாறை அங்கேயா? ஸ்னைப்பர் பாறை.
ஏப்போ இருக்கு பாலை பிடிச்சிட்டு போலாங்க. வாங்க வாங்க.
அதே மாதிரி அந்த அந்த இவங்கெல்லாம் வந்துட்டு ஒளிஞ்சிருப்பாங்க, சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்துட்டு பக்கத்து பில்டிங்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரீட்ஸும் தான் அந்த காமிக்கிற அந்த பக்கம். ஸோ இதுதான் அந்த ஸ்ட்ரீட்ஸு. இதுதான் வந்து அந்த பேஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம அந்த வில்லன் உமர் ஃபரூக்கா டக்குன்னு மறந்து போச்சு. ஸோ அவரோட இந்த வீடாக காண்பிக்கப்பட்ட இடம். இங்கே தான் வந்து ஸ்னைப்பர்ஸ் எல்லாம் இருந்து அப்படியே போனதாக சொல்லப்படுது.
ஆட்கள்லாம் ஓடி ஓடியாந்தது கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னதெல்லாம் இங்கே தான். ஸோ மூணாறு வந்து ஒரு படம் எடுத்துடலாம் போல். இதெல்லாம் நைட்டில் காமிச்சிருப்பாங்க. ஸோ நான் பகலில் எடுத்ததுனால உங்களுக்கு மேபி இப்படி டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். ஆனால் நிஜமாவே வந்து இதை காஷ்மீர்னு சொன்னால் நம்புற மாதிரி தான் இருந்துச்சு. நானே வந்து என்னை வந்து கொண்டு போய் இறக்கி விட்டு நீ காஷ்மீரில் தான்டா இருக்கிற அப்படின்னா, ஆனால் ஆமா இல்லை இப்படி தான் இருக்கு காஷ்மீர் மாதிரி, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பேக்ல இருந்து பொறுமையாக இப்படியே வந்து கேமராவை கொஞ்சம் சைட்லேயும் லெஃப்ட்லேயும் ஆட்டி மேலே அப்படியே ஒரு டில் பண்ணினா இதுதான் வந்து அந்த amaran படத்தில் வில்லனை போட்டு தள்ள உள்ளே போன அந்த ஏரியா. ஸோ அது பேஸ் மாதிரி இங்கே ஏதோ அன்னைக்கு செட்டு போட்டது போல் என்ன இருக்கோ தெரில, அது என்னன்னு நமக்கு. ஸோ கீழே ஒரே ஸ்டெப்ஸு இதெல்லாம் அருமையாக இருக்குது. இப்படியே லெஃப்ட் வந்து காமிச்சா சூப்பர். ஒரு ஜூம் போடுவோமா? இதுதான் அந்த பில்டிங். கிளைமேக்ஸில் வந்து மேஜர் அவர் வந்து இதுலேருந்து தான் வெளியே வருவார், முகுந்த் வரதராஜன். இதுவுமே ஒன் ஆஃப் the பதுங்கி அடித்த ஒரு இடம் மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னும் க்ளோஸில் பார்க்குறோம். பின்னாடி எதுவும் தாக்கிடலையே. Okay, this is the that building, Amaran climax building. கீழே போகிறோம், இங்கே மெடோஸ் இருக்குது, இருந்தாலும் பொறுமையாக போகிறோம். டூரிஸ்ட் வண்டியில் ஜாஸ்தி இருக்குது. ஓகே, I think இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ்னு நினைக்கிறேன். இதுதான் படத்தில் டெரரிஸ்ட் வீடாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது இது மற்றும் ஒரு நைஸ் ஸ்பாட், மூணாறு கிரவுண்டு மேலே இருக்குது. இதுவும் ஒரு சம்திங் லியோ படம் வீடு மாதிரி சொல்லலாமா, எப்படி வேணால் சொல்லலாம். கீழே பாறைகள், மூணாறு வியூ. ஸோ காஷ்மீர் முன்ன பின்ன போனதில்லை, பட் எனிவேஸ் படங்களில் பார்த்து வச்சு நான் சொல்கிறேன். ஒருவேளை நம்மளை வந்துட்டு மூணாறுல எல்லா படத்தையும் எடுத்துட்டு காஷ்மீர் ஏமாத்துறாங்களோ அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் எனிவேஸ் இதுதான் அந்த வீடு, சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு லொக்கேஷனாகவே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் கிரவுண்டு வேறு இருந்துச்சு, அங்கே தான் நாங்கள் வந்து மேட்ச் எல்லாம் வேறு போட்டோம். அது ஒரு செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஏ தம்பி கேட்குதா? அங்கே பார்த்தியா இப்படி டோர்னமெண்ட் மேட்ச் மாதிரி எவ்வளோ பெரிய கிரவுண்டு, பேட்ஸ்மேன் நெட்டெல்லாம் கட்டி விட்டு பயங்கரமாக இருக்குதா? Full three sixty degree. ஆனால் நம்ம கிரவுண்டு எது தெரியுமா? இதுதான் நம்ம கிரவுண்டு. இங்கே தான் நாங்கள் ஆட போகிறோம். எப்படி இந்த மாதிரிலாம் கிரிக்கெட் ஆடி இருக்க? அவர் வந்து பாதிக்கப்பட்டார். ஸோ யா, இதுதான் அந்த மூணாருடைய அந்த amaran ஷூட்டிங் ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸு. இது கிட்டத்தட்ட மூணாருடைய மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு I think ஒரு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் காலேஜ். அந்த பில்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பில்டிங் ஒரு கவர்மெண்ட் காலேஜ். நான் அந்த கிரவுண்டு சொன்னதுமே வந்து கவர்மெண்ட் காலேஜோட கிரவுண்டு தான். ஆனால் அங்கே மேட்ச்லாம் நாங்கள் விளாண்டோம், செமையாக இருந்தது. ஒரு தரம்சாலா எக்ஸ்பீரியன்ஸில் இருந்துச்சு. ஸோ அந்த பனிமூட்டங்களும் பனி மேகங்களும், வெயில் அடித்தாலுமே வெயிலே தெரியாது, வேர்வையே வராது விளாண்டா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாதிரி செமையாக இருந்தது. And yeah, that's it for this video. So முடிஞ்சா மூணாறு போனீங்க அப்படின்னா அந்த இடத்த போய் விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாதிரி வைபாக இருந்துச்சு அந்த இடமே. Not only for அந்த பில்டிங்காக நான் சொல்லலை, அந்த இடமும் அந்த பிளேஸவே செமையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி நீங்கள் கிரிக்கெட் பிளேயராக இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாலியாக விளாண்டுவாங்க. மூணாறு லோக்கல்ஸ் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நிறையா வந்துட்டு அந்த பக்கத்துலேயே இருக்கும் சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கும். அதுவும் அந்த ஸ்னைப்பர் ஷாட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே அங்கே இருந்து நான் வீடியோவில் வந்து நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். So yeah, that's it for today. So மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.